Toss won by M M S Kovai, second second
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர் திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளும் சமநிலை ஒன்று ஒன்று. பனிப்புயல் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எம்எம்எஸ் கோவை ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
எத்தனை ரெண்டு கொண்டு வந்தீங்களா?
பனிப்புயல் மூன்று வெற்றி புள்ளிகளையும் எம்எம்எஸ் கோவை ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
ஆன் பண்ணி இது பண்ணிருக்காங்க. அந்த தூ
அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த தூண்ல மாட்டி என்ன வேணும்னு சொல்லுங்க, அதுக்கு லைன் வேணும்னா கொடுக்க சொல்லிடலாம். சரியா?
பனிப்புயல் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எம்எம்எஸ் கோவை ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ்டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் திருப்பூர் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பனிப்புயல் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எம்எம்எஸ் கோவை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ்டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
M M S Kovai three point three point three point.
பனிப்புயல் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எம்எம்எஸ் கோவை ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. இரு அணிகளும் சமநிலை ஆறு ஆறு.
Panipuyal Panipuyal first half first half first half.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரையும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளும் சமநிலை ஏழு ஏழு. டூ பாயிண்ட்ஸ் பனிப்புயல். பனிப்புயல் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எம்எம்எஸ் கோவை ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பனிப்புயல் பத்து வெற்றி புள்ளிகளையும் எம்எம்எஸ் கோவை ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
Offside side, offside side, offside side.
எம்எம்எஸ் கோவை ஏழு வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் பெற வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி நினைவாக என்என்கே திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raid out.
MMS Kovai ஏழு வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. Second half first time out Panippuyal.
Panipuyal.
M M S Kovai ஏழு வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரையும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரையும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரையும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரையும் விரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரையும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். எம்எம்எஸ் கோவை ஏழு வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரையும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எம்எம்எஸ் கோவை எட்டு வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணியால்
Last four minute. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிக்கு
லாஸ்ட் த்ரீ மினிட். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிக்கு திரு யு சேகர் அவர்கள் SPORTS கிளப் Senjeriputhur அவர்கள் கோப்பை வழங்குவார்.
Bonus point M M S Kovai bonus point. Right.
M M S Kovai ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் பெற வேண்டும்.
Panipuyal second second time.
அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Panipuyal no more time out.
Panipuyal two time out over.
No more time out. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இரணிகளின் கவனத்திற்கு.
M M S Kovai ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரையும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் அணிக்கு Thiru U Sekar Palladam sports club Senjeriputhur அவர்கள் கோப்பை வழங்குவார். யு சேகர் அவர்களை SPORTS கிளப் அன்புடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றது.
Last one minute, last one minute.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். எம்எம்எஸ் கோவை பத்து வெற்றி புள்ளிகளையும் பனிப்புயல் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக களம் காண வேண்டிய அணிகள் ஜி சி ஸ்பாட்டன் கண்ணம்பாளையம் அணியினரும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து டிஎம்கேசி உடுமலை அணியினரையும் ஃபார்ட்டி சிக்ஸ் டி தடாகம் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பனிப்புயல் பத்தொன்பது வெற்றி புள்ளிகள் வெற்றி பெற்றுள்ளன.
வெற்றி வாய்ப்பு இழந்த எம்எம்எஸ் கோவை அணியினருக்கு திரு யு சேகர் அவர்கள் கோப்பை வழங்குவார்.